புரட்டாசி மாதத்துல இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் கொட்ட போகுதான். இதுல உங்க ராசி இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. புரட்டாசி மாதம் பிறந்தாச்சு. ஜோதிடத்துல கிரகங்களின் ராஜாவா இருக்கிறவர் தான் சூரியன். இந்த சூரியன் ஒரு ராசியில ஒரு மாசம் வந்து கடந்து போகிறது தான் அங்க வந்து மாதங்கள் வந்து பிறக்கின்றது. இப்படி ஒவ்வொரு மாதமும் ராசியை மாற்றும் போது தான் தமிழ் மாதங்களே பிறந்துட்டு இருக்கு. அந்த வகையில சூரியன் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி கன்னி ராசிக்குள் நுழைகிறார். இப்படி கன்னி ராசியில் சூரியன் செல்லும் போது பிறக்கும் மாதம் தான் புரட்டாசி. சூரியன் கன்னி ராசிக்குள் நுழைவதால் அதன் தாக்கம் மேஷம் முதல் மீனம் வரையிலான அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் காணப்படும் அதிர்ஷ்டம் கொட்டப்போகிறது. அதுவும் இந்த சூரிய பெயர்ச்சியால் பிறந்துள்ள புரட்டாசி மாதமானது சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. முக்கியமாக அந்த ராசிக்காரர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதோடு செல்வந்தராகும் வாய்ப்புகளையும் பெறுவார்கள். அதோடு தொழில் ரீதியாக சிறப்பான பலன்களையும் பெற உள்ளனர். இப்போது புரட்டாசி மாதம் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்க போகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதற்கு முன்னாடியாக நல்ல நேரம் பிறக்கிற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற ராசி பலன்களையும் வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களையும் தெரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை இன்ப இன்பமாக வாழ்வதற்கு நம்மளுடைய சேனலில் போடப்படும் அடு அனைத்து வீடியோகளும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறது. வாங்க பார்க்கல அந்த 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 அதிர்ஷ்ட ராசியில எந்த ராசி இருக்குதுன்னு சொல்லிட்டு. முதல் ராசியா வந்து விருச்சிக ராசிக்காரங்க தாங்க இருக்காங்க. விருச்சிக ராசியின் பதினொன்னாவது வீட்டிற்கு சூரியன் செல்றாரு. இதனால புரட்டாசி மாதத்துல விருச்சிக ராசிக்காரர்களின் வருமானத்தில் நல்ல உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும் வாய்ப்புள்ளதாக காணப்படுகிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பான வேலை செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் எதிர்பாராத அளவில் நல்ல லாபம் கிடைக்கவும் வாய்ப்புள்ளதாக இருக்கிறது இந்த புரட்டாசி மாதத்தில். அடுத்தது ரெண்டாவது அதிர்ஷ்டமான ராசி யாருன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான். தனுசு ராசியில பத்தாவது வீட்டிற்கு சூரியன் செல்றாரு. இதனால புரட்டாசி மாதம் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். வேலை தொடர்பான சில முக்கியமான முடிவுகளையும் எடுப்பீங்க. பணிபுரியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கு. அலுவலகத்துல கொடுக்கப்பட்ட இலக்குகளை அடைந்து வெற்றி பெறுவீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகவும் வாய்ப்புள்ளது. பண பிரச்சனைகளை சந்தித்து வந்ததால் அதிலிருந்து விடு விடுபட போகிறீர்கள். வணிகர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களும் கிடைக்கவும் வாய்ப்புள்ளது. அடுத்தது மூன்றாவது ராசியான கன்னி ராசிக்காரங்களே. கன்னி ராசியின் முதல் வீட்டிற்குள் சூரியன் செல்கிறார். இதனால் தான் புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். புதிய சொத்துக்களை வாங்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பேச்சு திறன் மேம்படும். பேச்சால் பல வேலைகளை சிறப்பாக முடிப்பீர்கள். உங்களின் பேச்சு மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். திருமணமானவர்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். பாத்தீங்களா நண்பர்களே, இந்த புரட்டாசி மாதம் விருச்சிகம், தனுசு, கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் வந்து அவங்களுக்கு அணுகிற மாதிரியாவே இல்லை. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல இந்த மூணு ராசிக்காரங்களும் ரொம்பவே அதிர்ஷ்டமா இருக்க போகிறாங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய இந்த மூணு ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.